தேவனை நாம் மகிமைப்படுவதாக. இன்றைய பாடல். பயப்படாதே, அஞ்சாதே, உன்னுடன் இருக்கின்றேன். திகையாதே, கலங்காதே, நானே உன் தேவன். பயப்படாதே, அஞ்சாதே, உன்னுடன் இருக்கின்றேன். திகையாதே, கலங்காதே, நானே உன் தேவன். சகாயம் செய்திடுவே, பலனை தந்திடுவே. சகாயம் செய்திடுவே, பலன் தந்திடுவே. நீதியின் வலக்கரத்தால் தாங்கி நடத்திடுவே. நீதியின் வலக்கரத்தால் தாங்கி நடத்திடுவே. நீயோ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன். நீயோ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன். வெறுத்து விடவில்லை, உன்னை வெறுத்து விடவில்லை. இன்றைய வசனம் ஏசாயா நாற்பத்தொன்று பத்து. நீ பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். திகையாதே, நானே உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசு உங்களை நேசிக்கிறார்.